நம்முடைய அன்பு தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இப்தார் என்பது ரமலான் மாதத்தில் கதிரவன் மறைந்த பின்னர் இஸ்லாமியர் மாலையில் நோன்மையும் முடித்துக் கொள்ளும் பொருட்டு இந்த உணவு உண்ணும் நிகழ்வு ஒரு ஆன்மீக அனுபவம் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டு கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த ஆன்மீக அனுபவமான புனித ரமலான் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது உண்மையிலேயே மிகவும் பாராட்டுக்குரியது இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய அன்பு தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல இருக்கிறேன் ஜாதி மதங்களை கடந்து அனைவருக்குமான கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பது இந்த நிகழ்வின் மூலம் நிரூபிக்கப்பட்டு உள்ளது இது இஸ்லாமியர்களுக்கான நிகழ்ச்சி என்றாலும் இந்த இப்திகளில் அனைத்து மதங்களை சார்ந்தவர்களும் கலந்து கொள்வது என்பது மதங்களிடையே நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம் என்ற உணர்வை நாம் இங்கு நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு இந்திய திருநாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற நமது மாண்பு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு முறை அல்ல இருமுறை அல்ல மூன்றாம் முறையாகவும் தமது இந்தியாவுடைய பிரதமராக இன்றைக்கு வளம் வருகிறார் என்று சொன்னால் நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழ்கின்ற இந்திய திருநாடு பல்வேறு மொழி மாலி மாநிலங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியது இவ்வளவு ஜனநாயக நாட்டை உள்ளடக்கி அதை தன் குடையின் கீழ் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து நிறுத்தி அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற நல்லத்தோடு அவர் பணியாற்றி இந்திய திருநாட்டுடைய புகழ் இன்றைக்கு உலக அரங்கில் இந்திய திருநாட்டை அனைத்து வேலை நாடுகள் பணக்காரனர் சொல்ல அனைவரும் திரும்பி பார்க்கின்ற ஒரு நிலையை மாண்புக்கு பாரத பிரதமர் அவர்கள் இந்திய திருநாட்டிற்கு சேர்த்திருக்க என்று சொன்னால் அதனால்தான் அவர் ஒரு முறை இல்ல இருமுறை மூன்றாம் முறையாகவும் பாரத பிரதமராக அவர் வளம் வருகிறார் மதியம் இன்னும் எத்தனை முறை நாடாளுமன்ற தேர்தல் நடந்தாலும் திரு நரேந்திர மோடி தான் இந்த நாட்டினுடைய பிரதமராக வருவார் அனைத்து மக்களும் சமமாக பார்க்கின்ற பண்பு அனைத்து மக்களும் ஒரு மக்கள் என்று நினைக்கின்ற நிலைப்பாடு இப்படி மனித சக்தியோடு இதையும் கவர்ந்த தலைவராக இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வருகிறார்கள் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டது ஜல்லிக்கட்டு பிரச்சனை யாராலும் தீர்க்க முடியாது என்று இருந்த அந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனையை ஒரே நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தீர்த்து தந்த தந்த பெருமை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே சாரும் என்பதை நல்ல நேரத்தில் நன்றியோடு தெரிவித்துக் கொண்டு ஜல்லிக்கட்டு காளைகள் ஜல் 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 என்று ஓடுகின்ற நிலை நம்முடைய பாரத பிரதமர் என்பதை நன்றியோடு தெரிவித்து இந்த அளவிற்கு இந்த விழா சிறப்போடு நடைபெறுவதற்கு காரணகரத்தாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து வருகிறேன் நன்றி